திருநெல்வேலி திருமண்டலம் வீரவநல்லூர் சேகரத்தின் சார்பாக நடைபெறுகிற IMS விற்பனை விழாவை நாங்கள் ஆசீர்வதித்து திறந்து வைக்கிறோம். ஆமென்.
Re ga ma re ne sa, sa ne da pa ma pa, re ga ma re ne sa, re ga ma re ne sa, sa ne da pa ma pa, re ga ma re ne sa.
நமது வீரவநல்லூர் சேகரத்தின் சார்பாக இன்று IMS விற்பனை விழா நடைபெற்று வருகிறது. நமது கிளை சபைகள் அனைத்திலிருந்தும் சபை மக்கள் விற்பனை செய்வதற்காக நிறைய பொருட்களை கொண்டு வந்திருக்காங்க. நம்ம என்னெல்லாம் கொண்டு வந்திருக்காங்கன்னு நம்ம இப்போ பார்ப்போம். அண்ணா, நீங்க எங்க இருந்து வந்திருக்கீங்க? புதூர். புதூர். என்னெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க உங்க சபையில இருந்து?
பனங்கிழங்கு, முறுக்கு, அச்சு முறுக்கு, அது என்னது இது தேங்காய் இது இருக்குது.
புதூர் சபையிலிருந்து உற்சாகமாக கொண்டு வந்துள்ளார்கள். சரி, வாங்க. நம்ம வீரவநல்லூர் வாலிபர் சார்பாக என்னெல்லாம் வச்சிருக்கீங்கன்னு சொல்லுங்க.
இது வந்து நன்னாரி சர்பத் 20 ரூபா. எல்லாம் ஹெல்த்தியா சப்ஜா சீட்லாம் போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். இது 20 ரூபா நன்னாரி சர்பத்து. நம்ம அடுத்து இது வந்து கேம் 30 ரூபா, 3 சான்ஸ் வின் பண்ணா எல்லா டம்ளரும் கீழே விழுந்தா உங்களுக்கு பிரைஸ் கொடுக்கப்படும். இதுதான் வாலிபர் ஐக்கிய சங்கம் சார்பாக நடத்தப்படுற ஸ்டால்ஸ்.
என்ன பிரைஸ் நீங்க வச்சிருக்கீங்க?
அது பிரைஸ் வந்து சர்ப்ரைஸ், பெரிய பிரைஸ் அது, அதனால வெளியே ரிவீல் பண்ண முடியாது, அதை
கொண்டு வர முடியாது. அடுத்ததாக பாதாம் பால் வச்சிருக்காங்க. பாதாம் பால் விலை 10 ரூபாய். எல்லாரும் வாங்கிக்கோங்க.
நாங்கள் வந்து லக்கி ட்ரா டோக்கன் விளையாட்டு கொண்டு ஒரு டோக்கன் வந்து 50 ரூபா. அதுல வந்து குலுக்கல் முறையில ஒரு 7 பரிசு வரை கொடுப்போம். நல்ல விலை உயர்ந்த பரிசுகள், தரமான பரிசுகளா.
சரி.
யாருக்கு லக்கி இருக்கோ அவங்களுக்கு கிடைக்கும்.
என்ன பரிசு அங்க கொடுக்கீங்க?
குக்கர், பிரஸ்டீஜ் குக்கர் வந்து 3 லிட்டரு 2 லிட்டர் ரெண்டு சேர்ந்து ஒரு first token. Second token, second prize வந்து 5 லிட்டர் குக்கர். இது தேர்டு, இது ஃபோர்த்து, ஃபிஃப்த்து, சிக்ஸ்த்து, செவன்த்து, 7 பரிசு.
அருமை அருமை. அடுத்த கவுண்டருக்கு போவோம். ஆசா, ஆசா என்ன விற்பனை நடக்கு?
ஆல்மோஸ்ட் 5 தான் இருக்கு.
என்ன?
5 அதிரசம், அதிரசம்.
ஆசா குடும்பத்தின் சார்பாக அதிரசம். அடுத்து புது கிராமம் சபையில இருந்து நிறைய ஐட்டங்கள் வச்சிருக்காங்க. அக்கா, புது கிராமத்துல இருந்து என்னெல்லாம் வச்சிருக்கீங்க?
அதாவது ஓலை கொழுக்கட்டை, அச்சி முறுக்கு, ஓலை கொழுக்கட்டை, அச்சி முறுக்கு, அப்புறம் முந்திரி கொத்து, குழிப்பணியாரம், விவிகா பாரம்பரிய உணவு விவிகா, அப்புறம் நேந்திரங்காய் சிப்ஸ் அங்க. ஆமா, நேந்திரங்காய் சிப்ஸ் ஃப்ரெஷ்ஷா எடுத்துட்டு இருக்காங்க. ஆமா.
ரைட்டு. புது கிராமத்துல இருந்து புதுசு புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. சூடாக சுவையான சிப்ஸ் ரெடி ஆகி கொண்டிருக்கிறது. அடுத்து அடுத்து அண்ணன் அண்ணன் அண்ணன், அண்ணன், சுண்டல் எப்படி இருக்கு?
சொல்லுங்க தம்பி, சொல்லுங்க தம்பி. சொல்லுங்க தம்பி. சுண்டல் ரொம்ப நல்லா இருக்கு தம்பி, டேஸ்டா இருக்கு.
உங்க அளவுக்கு வரட்டாலும் பரவாயில்லாம இருக்கா?
நல்லா இருக்கு தம்பி, அருமையா இருக்கு.
ரைட், அருமையா. ரைட். நீங்க என்னெல்லாம் வச்சிருக்கீங்க?
உற்சாகமாக இருக்கும், வாங்கி குடிங்க.
சுண்டல் உற்சாகமா இருக்கும், வாங்கிக்கோங்க.
டீக்கு சொல்லிட்டு இருக்கேன் நான், சுண்டல் இல்ல. நிறைய புரோட்டீன்ஸ் எல்லாம் கலந்ததுதான் சுண்டல், ஓகேவா? இதெல்லாம் வாங்கி முக்கியமான உணவுகள்.
ஆரோக்கிய உணவு, புரோட்டீன்.
வெஜிடபிள் இருக்கு, புரோட்டீன் இருக்கு. ஆமா, அப்புறம் வந்து ஆமா, ரவா லட்டு.
இங்க வாங்க வில்சன். ரவா லட்டு இருக்கு.
ஆமா, இதுல வந்து நெய் இருக்கு, பால் இருக்கு.
விதமான உணவு ரவா லட்டே வாங்கி கொடுத்தோம்.
ஆமா, ரவால வந்து பால் இருக்கு, நெய் இருக்கு, அப்புறம் வேற என்ன, முந்திரி, திராட்சை எல்லாமே இருக்கு.
பாப்போமா இருக்காது.
ஆமா.
அடுத்து வாங்க. இதுல என்ன இருக்கு? முறுக்கு இருக்கு. அது என்ன வச்சிருக்கீங்க?
நாங்க பிரியாணி, சிக்கன் பிரியாணி.
சிக்கன் பிரியாணி எவ்வளவு ரேட்?
ஆமா, 120.
120 எல்லாம் அவங்க நம்ம வரதுக்குள்ளே வித்து முடிச்சாங்க. வாலிப பெண்களுக்கு என்ன வச்சிருக்கீங்க சொல்லுங்க.
பணியாரமும் பணியாரமும் கருப்பட்டி அப்பமும்.
சொல்லுங்க. எங்க ஒன்னத்தையும் காணல.
வித்துட்டு.
வித்துட்டா பரவாயில்ல.
இப்போ ஊருக்கு.
ஊறுகா என்ன ஊறுகா?
நாத்தங்கா.
நாத்தங்கா ஊறுகா இருக்கு. அடுத்து இங்க வாங்க.
நாங்க எங்களோட இதை மறைச்சு
நீங்க என்ன வச்சிருக்கீங்க? எது சார்பா வச்சிருக்கீங்க?
நாங்க எல்லாமே எழுதி வச்சிருக்கோம். கொஞ்சம் அதை பார்த்து வாசிக்கிட்டீங்கன்னா வசதியா இருக்கும். அதுக்குதான்.
அவளை சொல்ற நேரம் இல்லையா, எழுதி வச்சதை வாசிக்கணுமா? உங்களுக்கு எந்த ஊர்மா?
மலை செங்குளம்.
மலைத்தங்கலத்தை வந்திருக்காங்க. என்னெல்லாம் கொண்டு வந்திருக்கீங்க?
கொழுக்கட்டை, அப்புறம் கோதுமை மாவுல செஞ்ச பணியாரம், அப்புறம் ஜவ்வரிசி பாயசம். பாயசம் இது கொண்டு வந்து.
சரி, ரைட்டு. செங்குளத்தின் சார்பாக கோதுமை பணியாரம், கொழுக்கட்டை, பச்சரிசி கொழுக்கட்டை, பாயசம் கொண்டு வந்துள்ளார்கள். யாரும் வாங்கிக்கோங்க. இப்பொழுது நமது வாலிபர் ஐக்கிய சங்க தூண் பிரவீன் அவர்கள் ஏதோ ஒரு உணவை ருசித்துக் கொண்டிருக்கிறார். அது என்ன உணவு என்று கேட்போம். என்ன சாப்பிடுறீங்க பிரவீன்?
வாலிபர் பெண்கள் ஐக்கிய சங்கத்தின் சார்பாக கொடுக்கப்பட்ட இனிப்பாப்பம் நல்லா டேஸ்டா இருக்கு, சுவையாக இருக்கிறது. சாப்பிடுங்க. நாங்க
அருமையா உள்ளது. பற்பராணி, நீங்க என்னெல்லாம் சாப்பிட்டீங்க? எதெல்லாம் நல்லா இருந்துச்சு?
ஃபர்ஸ்ட் ரவா லட்டு சாப்பிட்டோம், ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு. அதுக்கப்புறம் கொழுக்கட்டை வாங்கியிருக்கோம். சர்பத் குடிச்சோம், நல்லா இருந்துச்சு. கேம் விளாண்டோம். செகண்ட் லீடிங்ல இருந்தேன், இப்போ அதுக்குள்ள முந்திட்டாங்க. ஆமா, ரொம்ப நல்லா இருக்கு எல்லாமே.
தங்கள் வருகைக்கு நன்றி. அடுத்தா வேற யாரு?
கடலை மாவுல பண்ண மைசூர்.
கடலை மாவுல பண்ண மைசூர் பாக். எது எது எவ்வளவு ரேட்டுமா?
இது வந்துட்டு ஒண்ணு 10 ரூபாய். இது ராகி லட்டு, அது 10 ரூபாய். அதுக்கப்புறம் வந்துட்டு ரெண்டு மூணு குலோப் ஜாம் 10 ரூபாய்.
அன்பானவர்களே, வீரநல்லூர் பெண்கள் ஐக்கிய சங்கத்தின் சார்பாக இப்பொழுது நம்முடைய IMS விற்பனை விழாவுக்காக குழுக்கள் நடைபெறுகிறது. முதல் பரிசு இந்த குக்கர், இரண்டாம் பரிசு ரெண்டு. எனவே இந்த பரிசுக்காக நீங்கள் சிறப்பாக காணிக்கை கொடுத்த நல்ல கிருபைகளுக்காக நான் உங்களுக்கு நன்றி சொல்கிறேன்.